Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayagururaya. Salem அருகிலிருந்து பாபு அப்படிங்கிற ஒரு பகவானுடைய பரம பக்தர் ஒரு பிரார்த்தனைக்காக சொல்லியிருக்காரு. குழந்தையோட பெயர் நிக்ஷிதா, அவருடைய தந்தை பெயர் ராஜசேகர், தாயாருடைய பெயர் லக்ஷ்மி. இந்த ராஜசேகர் லக்ஷ்மி அவங்களுடைய குழந்தை நிக்ஷிதா அப்படிங்கிற குழந்தை பரிபூர்ண ஆரோக்கியம் பெற்று எல்லா வளமும் பெற்று நலமும் பெற்று அருளும் பெற்று பகவானுடைய கருணையோடு கூடிய விரைவிலே நல்ல வளர்ச்சி பெற்று நல்ல முன்னேற்றம் பெற்று எல்லா அருளும் ஆசியும் பெற்று சிறப்போடு வாழ எம்பெருமான் எல்லாம் வல்ல பகவான் யோகி ராம்சுரத்குமாரை நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். குழந்தை கூடிய விரைவிலே நல்ல வண்ணம் வளர்ச்சி பெற்று வாழ்ந்து பரிபூர்ணமாக திருமணம், படிப்பு, வேலை என எல்லாம் பெற்று பரிபூர்ணமாக வாழ எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அருளும் ஆசியும் பெறுவார் என அருள்வார் என எல்லோரும் பிரார்த்திப்போம். இன்றைய சத்சங்கத்திலே நாம் ஒவ்வொரு சத்சங்கத்திலையும் நாமத்தினுடைய மகிமை குறித்து சொல்லிக்கொண்டே வருகிறோம். நாமம், நாமம், நாமம். பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய நாமம் எவ்வளவு அருள் வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது, அதை ஏன் நாம் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நாம் பேசிகிட்டு இருக்கோம். இப்போது இந்த நாமத்தினுடைய விளைவு, இந்த நாமத்தினுடைய மதிப்பு பல பேருக்கு இன்னும் விளங்காமல் இருக்கும். நாம் என்ன சொல்கிறோன்னா, ஆதி காலத்தில் அந்த காலத்தில் காட்டுக்கு போய் தவம் பண்ணுறவங்க, இறையருள் பெற வென்றவங்க, நிறைய பேர் முனிவரானவங்க, சித்தரானவங்க, யோகியானவங்க காட்டுக்கு போய் என்ன பண்ணுவான்னா பிரம்மாவை நினைத்து அருள் தவம் இருப்பான். 18 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 25 ஆண்டுகள் பிரம்மாவையே நினைச்சு தவம் இருப்பான். அந்த தவம் பரிபூர்ணமாகிறப்போ என்ன பண்ணுவார்? பிரம்மா வருவார். வந்து ஒரு இறை நாமத்தை கூறி, நீ இந்த நாமத்தையே கூறி எம்பெருமான் ஈஸ்வரனை சொல்லிக்கொண்டே இரு, அவர் வந்து உனக்கு வேண்டிய வரங்களை அருவார்ன்ட்டு போயிடுவார். நான் சொல்ற புரியுதா? காட்டுக்கு போய் தவம் இருக்கிறவங்க 15 ஆண்டுகள், 18 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் பிரம்மனையே நினைத்து முதல்ல அவங்க அதை நினைச்சு தான் தவம் பண்ணுவாங்க. இந்த பிரம்மா வந்து என்ன பண்ணுவார்னா, அது பிரம்மா வந்து ஒரு பரிபூர்ண ஆசியை வழங்கி அவனுடைய தவத்தை மெச்சி ஒரு நல்ல ஒரு அருள் வாய்ந்த ஒரு நாமத்தை அவனுக்கு அருளி, நீ இந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, ஈஸ்வரன் வந்து உனக்கு அருள் புரிவார், வேண்டிய வரங்களை தருவார்ன்ட்டு போயிடுவார். அப்புறம் பிரம்மா அருளிய அந்த நாமத்தை சொல்லி 18 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் தவம் செய்த பிறகுதான் எம்பெருமான் ஈஸ்வரன் நேரில் வந்து அவன் வேண்டிய அருள்களை வரங்களை அருள்வார். இது எல்லாருக்கும் அதான் நடந்திருக்கு. ராவணனுக்கு நடந்திருக்கு, எல்லாருக்கும் இதான் நடந்திருக்கு. அப்போ நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், பிரம்மாவை நினைத்து 18 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் தவம் செய்த பிறகு பிரம்மா வந்து எந்த மாதிரி ஒரு அருள்மிக்க ஒரு சக்தி மிகுந்த நாமத்தை அருளிட்டு போவாரோ அந்த நாமத்தை, அதற்கு ஈடான ஒரு சக்தி வாய்ந்த நாமத்தை தான் நம்முடைய எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அவர் பல ஆண்டுகள் 35 ஆண்டுகளுக்கு மேல ராம நாமத்தையே கூறி ஜபம் செய்து தவம் செய்து அவருடைய தந்தையினிடமிருந்து வரமாக வாங்கி அருளியிருக்கிறார் இந்த நாமத்தை. அப்போ நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஏற்கனவே பிரம்மாவை நினைச்சு ஒரு 18 ஆண்டு 20 ஆண்டு, அப்புறம் ஈஸ்வரன் நினைத்து ஒரு 18 20 ஆண்டுனா வாழ்க்கையில பாதி நாள் முடிஞ்சு போச்சு. இந்த 40 ஆண்டுகள் தவம் இருந்து வரம் வாங்கிட்டு வந்து தான் அதுக்கு அடுத்த கொஞ்சம் வருஷங்கள் தான் இவன் ஆடாத ஆட்டம் ஆடுவான், அத்தனை அட்டகாசத்தையும் பண்ணுவான். ராவணன்ல இருந்து எல்லா மன்னர்களும் அதே தான் பண்ணியிருக்கான். 40 ஆண்டுகள் வாழ்க்கையில் இதிலே கழிச்சு போயிடுவான். பாக்கி இருக்கிற சொற்ப ஆண்டுகள் தான் தேவர்களை போய் அடிமைப்படுத்துவான், தேவலோகத்தில் போய் கஷ்டப்படுத்துவான், அத்தனை ஜனங்களையும் கஷ்டப்படுத்துவான், கடைசி சீக்கிரமாக அழிஞ்சு போயிடுவான். ஆனால் நாம அத்தகைய பிரம்மாவை நினைத்து 18 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் தவம் இருக்காமலே நம்முடைய எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் எளிதாக அவர் 35 ஆண்டுகள் 36 ஆண்டுகள் ராம நாமத்தையே ஜபித்து அகத்திலே யாகம் வளர்த்து அவர் தவம் செய்து இந்த ஒரு சக்தி நிறை அருள் நிறை நாமத்தை நமக்காக அருளிட்டு போயிருக்கார். நம்ம கடமை அந்த நாமத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு நாம நமக்காக தவம் இருந்து வாங்கி தந்த பகவான் வாங்கி தந்த நாமத்தை நாம சொல்லிக்கிட்டே இருக்கிறதா நம்முடைய கடமை. இந்த பகவானுடைய நாமத்தை அந்த காலத்துல நாம ருசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்ம ஒரு சத்சங்கத்துல சொன்னோம், நீங்க நாவால் சுவைக்கின்ற எல்லா ருசியும் நாக்கிலிருந்து போயிடும், ஆனா நாமத்தின் சுவை மட்டும் நாக்கில் அப்படியே ஒட்டிக்கோன்னு. ஒரு பக்தர் கூட கேள்வியெல்லாம் கேட்டால், அது எப்படி ஒட்டும், அது எப்படி ஒட்டும் சொல்லுங்க, விளக்கி சொல்லுங்க அப்படின்னாங்க. நீங்கள் காஃபி குடித்தாலும் டீ குடித்தாலும் இல்லை ஏதோ ஒன்று சாப்பிட்டாலும் கொஞ்ச நேரம் அந்த டேஸ்ட் நாக்கிலேயே இருக்கும், அப்புறம் அந்த டேஸ்ட்டு போயிடும். ஆனால் நாமத்தின் சுவை ஒரு நாளும் நாவிலிருந்து போகாது. நீங்கள் எந்த ஒரு மருந்து சாப்பிட்டாலும் அந்த மருந்தோட எஃபெக்ட் கொஞ்ச நாள் உடம்புல இருக்கும், அப்புறம் போயிடும்.
நீங்கள் குடிக்கிறவங்க, மது குடிக்கிறவங்க, சாராயம் குடிக்கிறவங்களுக்கு கூட அந்த எஃபெக்ட் கொஞ்ச நேரம் 24 மணி நேரம், 36 மணி நேரம், 48 மணி நேரம் உடம்புல ரத்தத்தில் இருக்கும், அப்புறம் போயிடும். ஆனால் இந்த நாமத்தினுடைய போதை, இந்த நாமத்தினுடைய சக்தி ஒரு நாளும் உங்கள் உடம்புல இருந்து போகாது. நீங்கள் எவ்வளவு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்கள் உடம்புல ரத்தத்தில் அந்த நாமம், இறை நாமம் உங்கள் உடம்புலேயே இருந்து அதுக்குள்ள வேலையை செய்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த சாராய போதையெல்லாம் டெம்பரரி போதை தான், இசை போதையெல்லாம் டெம்பரரி போதை தான், பெண் போதையெல்லாம் டெம்பரரி போதை தான். எல்லாம் அந்த ஆசை தீர்ந்த உடனே, அந்த மதுக்கு எஃபெக்ட் முடிஞ்ச உடனே அந்த போதை உடம்புலேருந்து போயிடும், மனசுலேருந்து போயிடும். அப்புறம் சும்மா பணமாக தான் தெரிவான். ஆனால் இறை நாமத்தினுடைய போதை, அதனுடைய சக்தி, அதனுடைய ஆற்றல் உடம்புலேருந்து, நாவிலிருந்து, நம்ம ரத்தத்திலிருந்து ஒரு நாளும் போகாது. அதனால தான் முன்னோர்கள் அந்த இறை நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும்னாங்க. இறை நாமத்திற்கு இறைவனை விட சக்தி அதிகம். நம்ம ஒவ்வொரு சத்சங்கத்திலும் அதனால தான் சொல்லிட்டு இருக்கோம். மந்திரம், ஸ்தோத்திரம், ஹோமம், தவம், தியானம், இது எல்லாத்த விடவும் நாமம் சொல்றது சிறந்தது. அதனால தான் அந்த காலத்தில் ராமா கிருஷ்ணா யோகிராம் சுரத்குமாரான்னு சொல்றது ரொம்ப எளிதுங்கிறதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. யாரெல்லாம் இதை சொல்லியிருக்கா? கலியுகத்தை கடப்பதற்கு, இந்த நரக வாழ்க்கையிலிருந்து கடந்து போவதற்கு, இந்த கலியுகத்தை கடந்து போவதற்கு இறை நாமத்தை ஜெபிப்பதே சிறந்த வழின்னு நம்முடைய முன்னோர்கள் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. எந்த முன்னோர்கள்? நாரதர். நாரதர் எப்போ என்ன சொல்லுவார்? நாரதர் எப்போ வந்தாலும் நாராயணா நாராயணா நாராயணா. அவர் வாயில நாராயணா நாராயணா நாராயணங்கிற நாமத்தை தவிர வேற எதையும் சொல்ல மாட்டார். அதனால அவருக்கு கிடைச்ச அலாட்மெண்ட்லாம் என்ன, அவருக்கு கிடைச்ச லைசன்ஸ் எல்லாம் என்னது? நாராயணா நாராயணங்கிற நாமத்தை அவர் எப்போ வேணாலும் வைகுண்டத்துக்கு போகலாம், அவர் எப்போ வேணாலும் பிரம்மலோகத்துக்கு போகலாம், அவர் எப்போ வேணாலும் சிவலோகத்துக்கு போகலாம். அவங்க ஆட்சி ஐயரும் தூங்கிட்டு இருப்பாங்க, பாம்பனையில் பள்ளி கொண்டு எம்பெருமானும் தாயாரும் பிராட்டியும் தூங்கிட்டு இருப்பாங்க. வேற யாருக்கும் உள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடையாது. இவர் நாராயணான்னு சொல்லி கதவு தட்டிட்டு உள்ளே போயிடுவார். அப்போ இந்த நாமத்தினுடைய மகிமை அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இறைவனை நீங்க போய் தட்டலாம், என்னையா தூங்கிட்டு இருக்கிற அப்படின்னு. நான் சொல்றது உண்மைதானே? எல்லா காவியங்களையும் சினிமாக்களையும் பார்த்துருக்கோம்ல, நாரதர் நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டு அந்த நாரதர் வந்திருந்தாலே அங்கே வந்து உடனே கதவை திறந்துருவாங்க, நாரதர் வந்திருக்கார் உள்ளே போட்டோங்கிற. இதே போலதான் சுகபிரம்மர், பிரகலாதர், உத்தவர் போன்ற எல்லா மகான்களும். பிரகலாதன் எப்படி? இப்போ நீங்கள் பிரகலாதர் பக்த பிரகலாதன் படம் வேணா சும்மா எடுத்து பாருங்க. இந்த பக்த பிரகலாதன் படம் பழைய காலத்தில் கோயில்களில் போடுவாங்க. இப்போ எவன் படம் போடுறான்? அந்த படத்தில் பிரகலாதன் என்ன மாதிரி அந்த நாமத்தை சொன்னா, ஹரிவோம் நமோ நாராயணங்கிற நாமத்தை எப்படி சொன்னா, அதனால் என்னென்ன விளைவுகள் நடந்துங்கிறத நீங்கள் பாருங்க. இதை போல தான் சுகபிரம்மர், உத்தவர் போன்ற மகான்களாக சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த நாமத்தினுடைய சிறப்பை பல முன்னோர்கள் சொல்லியிருந்தாலும் அந்த சிறப்பை சொல்றதுக்கு, ஸ்பெஷலாக சொல்றதுக்காக நாராயணரே சைத்தன்யராக அவதரித்து வந்திருக்கார்.
எம்பெருமான் நாராயணரே அந்த நாமத்தினுடைய மகிமையை மக்களுக்கு உணர்த்துவதற்காக சைத்தன்யராக ஒரு அவதாரம் எடுத்தது. நமக்கெல்லாம் தெரிஞ்சது 9 அவதாரம் தான். ஆனால் எம்பெருமான் நாராயணர் நிறைய அவதாரம் எடுத்திருக்கார். அந்த நாராயணங்கள் அந்த அந்த அவதாரங்கள்லாம் எல்லாம் நம்முடைய இதிகாசங்கள்ல இருக்கு. ஆனால் பெரிய அளவில் போற்றப்படலை. ஏன்னா சின்ன சின்ன அவதாரங்கள், எப்படி பகவான் யோகிராம் சுரத்குமார் மாதிரி எடுத்து வந்த அவதாரங்கள் நிறைய இருக்கு. அதை அந்த நாமத்தின் பெருமையை சைத்தன்யரா வந்தப்போ கற்பக விருட்சம்னு சொல்லியிருக்கார் எம்பெருமான் நாராயணன். நீங்க நாமம் சொல்றது கற்பக விருட்சம். கற்பக விருட்சம்னா என்ன? லக்ஷ்மி, எந்த உலகத்தில் இருக்கீங்க? வைகுண்டத்துக்கு போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். கற்பக விருட்சம்னா கேட்டதையெல்லாம் அருளக்கூடிய விருட்சம் கற்பக விருட்சம் அப்படி அவர் சொல்லியிருக்கார். இது தவிர்த்து கபீர்தாசர், சூர்தாசர், துக்காராம், ஞானேஸ்வர், ஏக்நாத், சோகமேளர், ஜக்குபாய், மீரா போன்ற எல்லாரும் நாமத்தை தான் சொல்லியிருக்காங்க. இந்த பேர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல? மீரா கேள்விப்பட்டது இல்லையா? கபீர்தாசர், சூர்தாசர், துக்காராம், ஞானேஸ்வர், ஏக்நாத், சோகாமேளர், ஜக்குபாய், மீரா போன்ற எல்லா ஞானிகளும் அவங்க எல்லாரும் இறை நாமத்தையே சொல்லி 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 தெய்வங்களாவே ஆகி போயிருக்காங்க. இதுல ஒருத்தர் துக்காராமுக்கு அந்த வான வெளியிலிருந்து மோட்சத்திலிருந்து அந்த வாகனமே வந்தவரை கூட்டிட்டு போன வரலாறுகள்லாம் இருக்கு, வரலாறுகள்லாம் இருக்கு. இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுல கடலிலேயே மிகப்பெரிய கடல், 7 கடல்லையும் மிகப்பெரிய கடல் நம்முடைய பிறவி கடல். இந்த பிறவி கடலை ஞானிகள் சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா கோடிக்கணக்கான பிறவிகள்ன்றாங்க. நம்முடைய பிறவிகளுக்கு கணக்கே இல்லை. எத்தனை பிறவிகள் எடுத்தோ நாம் இந்த பிறவிக்கு வந்திருக்கிறோம். அப்ப இந்த பிறவியில நமக்கு மீண்டும் பிறவாத வரம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பா இறைவன் இந்த பிறவியை நமக்கு அருளியிருக்கார். அப்போ இந்த கோடி ஜென்மங்களில், கோடி கோடி ஜென்மங்களில் நாம் செய்த புண்ணியம் இந்த ஜென்மத்தில் நாம மானிடனா பிறந்து இறை நாமத்தை சொல்லணுங்கிற ஒரு விவரம் நமக்கு வந்திருக்கு. இந்த நாமத்தை சொன்னா நமக்கு வாழ்க்கையில எல்லாம் போயிருங்கிறது. எங்கெங்க ராம நாமம் ஜபிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேய மூர்த்தி வந்திருப்பார். நம்ம ஏற்கனவே சத்சங்கம் நிறைய சொல்லியிருக்கோம். எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோமோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் வந்து உட்கார்ந்திருப்பார். நம்ம அதனால தான் சொன்னோம், எங்கெல்லாம் விநாயக மூர்த்தியை நம்ம வச்சு வழிபடுறோமோ அங்கெல்லாம் அவருடைய தம்பி முருகர் வந்துருவார். தம்பி முருகரும் விநாயகரும் அங்கே இருந்தால் அவரை பார்க்கறதுக்கு தாயும் தகப்பனும் சிவனும் பார்வதியும் வந்துருவாங்க. சிவனும் பார்வதியும் இந்த ரெண்டு குழந்தைங்களும் இருந்தால் அவங்கள பார்க்கறதுக்கு அவங்க மச்சின நாராயணரும் லட்சுமியும் அங்கே வந்துருவாங்க. சரி, இவங்க ரெண்டு குடும்பமும் அங்கே இருக்கிறதுனால பிரம்மாவும் சரஸ்வதியும் இங்கே வந்துருவாங்க. சரி, இந்த மூணு குடும்பமும் இங்கே இருக்குங்கிறதுனால 30 முக்கோட்டி தேவர்களும் அங்கே வந்துருவாங்க. அப்போ எங்கெங்க விநாயகர் வழிபாடு இருக்கோ அங்கெல்லாம் இத்தகைய கோடிக்கணக்கான அத்தனை தேவர்களும் அத்தனை தெய்வங்களும் இங்கே வந்து இருப்பாங்கங்கிறது ஐதீகம். அதே போல் ராமநாமம் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் வந்திருப்பார். ஆஞ்சநேயர் வந்திருந்தா யார் வரமாட்டா?
ஆஞ்சநேயர் வந்திருந்தா அந்த இடத்துக்கு யார் வரமாட்டா? எத்தனை சத்சங்கத்துல சொல்றோம், காலன் வரமாட்டான். ராம அவதாரத்துல எம்பெருமான் ராமன் தன்னுடைய அவதாரத்தை முடிச்சுட்டு போறதுக்காக காலனை தேடுறப்ப காலன் உள்ள வரல. ஏன்? ஆஞ்சநேயர் ராமர் பக்கத்துல உட்கார்ந்துருக்கார். அப்ப இந்த இடத்துல நாம ராமநாமம் சொல்றோம், ஸ்ரீராமா ஜெயராமா ஜெய ஜெய ராமான்னு சொல்றோம். இந்த ராம நாமம் ஒலிக்கிற இடத்துல காலன் வரமாட்டான் உள்ள. ஏன்னா இங்க இந்த ராமநாமம் ஒலிக்கிற இடத்துல ஆஞ்சநேய மூர்த்தி உட்கார்ந்துருக்கார், பகவான் யோகிராம்சுரத்குமார் உட்கார்ந்துருக்கார். யோகிராம்சுரத்குமார் தனியா இருக்க மாட்டார், ஆஞ்சநேயர் தனியா இருக்க மாட்டார். ஒரு நீங்க என்னைக்குமே புரிஞ்சுக்கணும், ஒரு இடத்துல ஒரு தெய்வம் தனியா இருக்காது. ஒரு தெய்வம் ஒரு இடத்துல பரிபூர்ணமா வந்து அமர்ந்துட்டுனா 30 முக்கோட்டி தேவர்களும் அத்தனை தெய்வங்களும் அதில் வந்து அருள் புரிவாங்க. நீங்க அங்க வண்ணத்து பூச்சியா வர்றது மட்டும்தான் பகவான் யோகிராம்சுரத்குமார் நினைக்கக்கூடாது. ஒரு தும்பியா ஒரு புட்டா அது எந்த மாதிரி ஒரு வடிவத்துல வந்தாலும் அத்தனை சித்தர்களும் யோகிகளும் தான் அங்கே வந்துட்டு இருப்பாங்க. புரியுதுல்ல? அதே போல எங்கெல்லாம் யோகி ராம்சுரத்குமார் நாமம், யோகிராம்சுரத்குமார் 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 ஜெயகுருராயங்கிற நாமம் எங்கெல்லாம் துதிக்கப்படுதோ அங்கெல்லாம் எம்பெருமான் ஈஸ்வரனும் வந்து அருள்வார், பகவான் ஸ்ரீ ராமரும் வருவார், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் வருவார். இந்த மும்மூர்த்திகளும் இவங்க எல்லாரும் வந்திருந்து இந்த இடத்துல உங்களுக்கு அருள் புரிவார். இதை நான் சொல்லலை, அடியேன் சொல்லலை, நாம சொல்லலை, எம்பெருமான் யோகிராம்சுரத்குமார் சொல்லியிருக்கார். இந்த நாமம் எங்கே விடாமல் ஜெபிக்கப்படுகிறதோ, இந்த நாமம் எங்கே விடாமல் துதிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் என் தந்தை வந்திருந்து உங்களுக்கு அருள் புரிவார் அவர் சொல்லியிருக்கார். அவருடைய தந்தை எம்பெருமான் ஈஸ்வரன், எம்பெருமான் ராமபிரான், எம்பெருமான் ஸ்ரீகிருஷ்ணர். ராமானுஜர் என்ன சொன்னார் மோட்சத்துக்கு போறதுக்கு? ஓம் நமோ நாராயணங்கிற மந்திரத்தை சொன்னார் ராமானுஜர். ஓம் நமோ நாராயணங்கிற மந்திரத்தை சொல்லுங்க, எல்லாரும் மோட்சத்துக்கு போலான்னார். அதே தான் பகவான் யோகி ராம்சுரத்குமார் நாராயண நாமத்தினுடைய மகிமையும் ராம நாமத்தினுடைய மகிமையும் ஈஸ்வர நாமத்தினுடைய மகிமையும் சேர்த்து இந்த நாமத்தை ஜபித்தால் தான் வரமாக எப்படி பிரம்மாவினிடம் வரம் இருந்து ஒரு வரம் வாங்கி அந்த நாமத்தை துதித்து ஈஸ்வரனை வழிபடுவாங்களோ அதே போல நம்முடைய எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் தன் தந்தையிடமிருந்து வரமாக இந்த நாமத்தை வாங்கி இதை வைத்து எல்லோரும் சொல்லி அருள் பெறுங்கள்னு நமக்கு அருளி போயிருக்கார். அப்போ யோகிராம்சுரத்குமார் யோகிராம்சுரத்குமார்ங்கிற நாமம் பரிபூர்ண நாமம், இறை சக்தியை இங்க வரவழைக்கிற ஒரு நாமம். அதை விடாமல் மனப்பூர்வமாக நாம துதிக்கிறப்போ எந்த பெரிய தெய்வமா இருந்தாலும் நமக்கு வந்து அருள் புரிஞ்சுதான் ஆகணும். இல்லாம நம்முடைய எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் விட மாட்டார். நமக்காக அவர் இறைந்து வழிபடுவார் தன்னுடைய தந்தையிடம். அப்ப இறை நாமத்தின் அந்த மகிமையை தான் அந்த காலத்துல கரும்பின் சுவை போல, கரும்பின் சுவை போல நாம முதல்ல தொடங்குறப்போ நுனியிலிருந்து தொடங்குறப்போ அது இனிப்பு இருக்காது, நமக்கு பெருசா தெரியாது. ஆனா அதை மென்று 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 கீழே போச்சுல அந்த இனிப்பு தித்திக்கும். பட்டினத்தார் கரும்பாவே ஆகி அப்படியே இறைவன்ட்ட போன மாதிரி வள்ளலார் அப்படியே கதவை பூட்டிட்டு ரூமுக்குள்ள இருந்து இறைவன்ட்ட அந்த பூத உடலே வெளியே தெரியாம போயிட்ட மாதிரி வள்ளலார் எப்படி போனாரு மோட்சத்துக்கு?
வள்ளலார் எப்படி போனார் தெரியாது. வள்ளலார் கடைசியில் ஒரு நாள் ஒரு அறைக்குள்ளே போய் கதவை பூட்டிக்கிட்டு, என்னை யாரும் இனிமேல் திறக்க வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு நான் அறைக்குள்ளே இருக்க போகிறேன்ட்டு போயிட்டார். ரொம்ப நாள் கழிச்சதுனால பக்தர்கள்லாம் பயந்தாங்க, ஐயோ ரூம் கதவு பூட்டியே இருக்கு, ரொம்ப நாளாக பூட்டி இருக்கு, என்ன ஆறானு தெரியல. ஒரே கதவு உள்ள ரூம் தான், ஒரே கதவு தான், பின்பக்கம்லாம் கதவு கிடையாது, ஒரே கதவு உள்ள ரூமுக்குள்ளே போய் இருந்தார். பக்தர்கள் ரொம்ப நாள் கழிச்ச உடனே பயந்து போய் மருத்துவர்களெல்லாம் கூப்பிட்டு வந்து, தாசில்தார் போன்ற பெரிய அரசு அலுவலர்களெல்லாம் கூப்பிட்டு வந்து பயந்து, ஐயா அவர் சொன்னார் கதவை தட்டாதீங்க திறக்காதீங்கன்னு, இருந்தாலும் எங்களுக்கு பயமாக இருக்குது, ரொம்ப நாள் ஆகிட்டு நம்ம கதவை உடச்சி பார்த்துடலாம் அப்படின்னு உடச்சி பார்த்தப்போ உள்ளவர் இல்லை வள்ளலார். அவர் உடம்போடையே மோட்சம் போயிட்டார். இதே போல் பட்டினத்தார் எப்படி மோட்சம் போனார்? பட்டினத்தார் எப்படி மோட்சம் போனார்? பட்டினத்தார் மிகப்பெரிய கோடீஸ்வரராக பிறந்தவர். பட்டினத்தார் காரைக்குடி பக்கமாக அந்த பக்கமாக ஏதோ கப்பலில் வாணிகம், பட்டினத்தார் கப்பலில் வாணிகம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர் பட்டினத்தார். கோடி கோடி அந்த காலத்திலே சம்பாதிச்சவர். பணத்தின் மேலே பைத்தியம், பணம் பணம் பணம், செல்வம் செல்வம், பொருள் பொருள் அப்படிங்கிற பைத்தியம். இந்த பைத்தியம் எங்கே போய் நின்றுதுன்னா, தன்னுடைய மகனை வெளிநாட்டு கப்பலில் வியாபாரத்துக்கு அனுப்புனார். அந்த மகன் கடும் மழையிலையும் பனியிலையும் கப்பல் கடலில் மூழ்கிராம கஷ்டப்பட்டு வீடு வந்து சேர்ந்தப்போ பட்டினத்தார் அந்த பையன்கிட்ட பணம் எங்கே, பணம் எங்கே, தொழில் பண்ண போன பணம் எங்கன்னு கதறுவார். அவன் ஒரு மூட்டை நிறையா காஞ்ச சாணத்தையும் இந்த மாதிரி கொண்டு போட்டுட்டு போனா இருக்கு அப்படின்னு அவர் கதறுவார். என்ன பணம் எங்கே, இந்த வைத்தியத்துக்கு போட்டுட்டு போயிருக்கே அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா ரொம்ப சண்டை போடுவார், அந்த பையனை காணாது. உடனே கோபத்தில் அந்த சாணம் வரட்டி தூக்கி அடிப்பார். அதுக்குள்ளே வைரம் வைடூரியமாக இருக்கும். அப்போது அவருக்கு ஒரு ஞானம் வரும், இந்த உலகத்தில் பணம் முக்கியம் இல்லை, இறை அருள் தான் முக்கியம். நம்ம பணம் பணம்னு கதறி நம்முடைய குழந்தை இப்போ நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் போயிட்டானே அப்படிங்கிற இதில் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், நகையாக அணிந்திருந்தவர், பட்டு பீதாம்பரங்களெல்லாம் அணிந்திருந்தவர், எல்லா உடைகளையும் கலந்து ஒரே ஒரு துண்டை மட்டும் கட்டிட்டு துறவியாக போயிடுவார். பெரிய கோடீஸ்வர குடும்பம். அவர் துறவியாக போனது கூட பிறந்த சகோதரிகளெல்லாம் பிடிக்காது. இப்போ எப்படி இந்த ஊர்லேயும் நாம் திடீர்னு இப்படி ஒரு சாமியாராக இருக்கிறது எல்லாருக்கும் பிடிக்காத, இவன் பைத்தியார பையன், என்ன வேறு வேலை ஜோலியில் முன்னா நல்லா இருந்தானே, இப்போ பைத்தியத்தை பிடிச்சி போச்சு அந்த பயலுக்கு, நல்லா தானே இருந்தான், இவனுக்கு என்ன ஆச்சுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு தரப்பார் பேசுவாங்க இல்லையா? அதுபோல் இப்போ நீங்களும் திடீர்னு பக்தியில் வந்துட்டு இருந்த பொம்பளைகளுக்கு என்னாச்சு பைத்தியம், அதுக்கு நல்லா தானே சுற்றிட்டு இருந்தது, இது இப்போ திடீர்னு இப்படி ஒரு இதெல்லாம் பண்ணிட்டு தெரியுதுன்னு சொல்லுவாங்களே. இதை போல் பட்டினத்தார கூட பிறந்த சகோதரிகள் பிடிக்கல, இவன் இப்படி பைத்தியம் மாதிரி சுற்றிட்டு இருக்கிறானே, நமக்கு இல்லை கேவலம், நம்ம எவ்வளோ பெரிய ராஜ பரம்பரை அப்படின்னு சொல்லி விஷம் வைத்து கொல்றதுக்காக முயற்சி பண்ணாங்க. அவர் பிச்சை எடுத்து வரச்சில ஒரு அப்பத்தில் விஷத்தை வச்சு அவருக்கே கொடுத்தாங்க. அவருடைய வாங்கி பார்த்துட்டு ஓட்டப்பம் வீட்டை சுடும்னு வீட்டுக்கு மேலே போட்டு போகிறார், வீடு தீப்பிடிச்சிரும்.
நிறைய நிறைய அற்புதங்கள், நிறைய அற்புதங்களை பட்டினத்தார் பண்ணியிருக்கார். ஒரு வயல்வெளியில், அறுவடை பண்ணின வயல்வெளியில் வரப்பில் தலை வச்சு படுத்திருப்பார். 2-3 பெண்கள் தண்ணி எடுக்க போகிறவங்க, இங்கே பாராண்டி, இங்கே பாருடி சாமியாரா, இப்போ சுகம் கேட்குது, தலைக்கு வரப்பில் தலையை சாய்ச்சி படுத்திருக்காரு, இவரெல்லாம் சாமியாரான்ட்டு போவாங்க. இப்போ ஒரு உணர்வு, ஆமாம் கரெக்டு தானே, நாம் தலைக்கு ஒரு தேவையான்னு சொல்லி அதை தலையை எடுத்து கீழே வச்சு படுத்திருப்பார். திரும்ப வரப்போ அதை போல் கிண்டல் பண்ணுவாங்க. இப்படி இறைவன் நம்மளை வழி நடத்துவார். நீங்கள் வந்து இறைவனே கதின்னு போச்சுல ஒவ்வொரு நாம செய்யக்கூடிய தவறுகளையும் யார் மூலமும் நமக்கு அதை உணர்த்தி உணர்த்தி தவறுகளை சரி பண்ணி கொண்டு போவார். கடைசியாக சென்னை பக்கத்தில் ஒரு கடற்கரையில் குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த குழந்தைங்க விளையாடுறப்போ இவரும் போய் விளையாடிக்கிட்டு இருப்பார் பக்கத்தில். திடீர்னு ஒரு கூடை, கோழி கூடை மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே போய் நான் ஒழிச்சுக்கிறேன், என்னை கண்டுபிடிங்கன்னு சொல்லி அந்த கூடைக்குள்ளே போய் ஒழிப்பார். இந்த குழந்தைங்க வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக கூடை எடுப்பாங்க, உள்ளவர் இருக்க மாட்டார், உடம்போடையே மோட்சத்துக்கு போயிடுவார். இப்படி வாங்க, இப்படி நாம் வந்து சும்மா உங்களுக்கு இந்த 1ஆம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு கதை சொல்கிற மாதிரி சொல்லலை, இதெல்லாம் நடந்த உண்மைகள். திருவத்தூரில் கடற்கரை பக்கத்தில் பட்டினத்தார் மோட்சம், உடம்போட மோட்சத்துக்கு போன கோயில் அங்கே இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து நாம் பொய்யோ இந்த மாதிரி சொல்லலை, எல்லாம் உண்மை. அப்போது நாம் அந்த அளவுக்கு நம்ம போகலனாலும், உடம்போடே மோட்சத்துக்கு போகலனாலும், அட்லீஸ்ட் நம்ம அந்த உடம்பை இங்கே போட்டுக்கிட்டு நம்முடைய ஆன்மாவாவது மோட்சத்துக்கு போகிற அளவுக்கு நாமத்தை சொல்லணும். இறைவனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல உங்களுக்கு எல்லா சர்வ அருளும் சகலமும் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் அந்த சத்சங்கத்தில் சொன்ன எத்தனையோ பேர் சொல்லியிருக்கமே, இவங்கெல்லாம் பூமியில வந்து அவதரித்து போன புண்ணிய ஆத்மாக்கள். இதெல்லாம் பொய் இல்லை, பொருட்டு இல்லை, நம்ம கண்ணு முன்னாடி நடந்த உண்மைகள். அப்போ இந்த நாமத்தினுடைய மகிமையை தான் நாம் இப்போ சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வழிபாடு இருக்கு. இப்போ சில கோயில்களில் சிவலிங்க வழிபாடு, சில கோயில்கள் முத்தாரம்மன் கோயில்களில் முத்தாரம்மன் வழிபாடு. அங்கெல்லாம் மந்திரம்னு நாமம்னு ஒன்றும் கிடையாது. அவங்க ஏதோ பாட்டுகள், எல்லா பாட்டையும் பாடுவாங்க. முத்தாரம்மன் பாட்டு பாடுவாங்க, ஏதோ சிவனுக்குள்ள பாட்டுகள் பாடுவாங்க. நார பெருமாள் கோயிலுக்கு போனால் அங்கே ஏகப்பட்ட ஆகமங்கள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் அவங்க சொல்லி வழிபட்டாலும், மந்திரங்கள் ஹோமங்கள் என்ன சொல்லி வழிபட்டாலும், எளிதாக இந்த கலியுகத்தில் இறைவனை அடையக்கூடிய, மோட்சத்தை அடையக்கூடிய ஒரு மகா மந்திரத்தை நான் இப்போ சொன்ன மாதிரி கபீர்தாசர்லேருந்து நாரதர்லேருந்து எல்லோரும், பிரகலாதன்லேருந்து ஆஞ்சநேயர்லேருந்து எல்லோரும் நமக்கு அருளிட்டு போயிருக்கிறது. எளிதாக இறைவனுடைய வீட்டு கதவை தட்டிட்டு உள்ளே போகிறதுக்கு, யாருடைய அனுமதி இல்லாமல் உள்ளே போகிறதுக்கு இதுதான்ப்பா எளிய வழி, நாமத்தை சொல்வது. அதுக்கு ஆஞ்சநேயர் சொன்னது ராமா ராமாங்கிற நாமம், நாரதர் சொன்னது நாராயணா நாராயணாங்கிற நாமம், பிரகலாதன் சொன்னது ஹரி ஓம் நமோ நாராயணங்கிற நாமம், எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் சொன்னது ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்ங்கிற நாமம். இது எல்லாம் ஒரே ஒரு பரபிரம்மத்தை தான் குறிக்குது. இது எல்லா நாமங்களும் அதான் எம்பெருமான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் சொல்லுவார், நீ எதை வழிபட்டாலும், எந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டாலும், யாரை வழிபட்டாலும் என்னையே வழிபடுவதாக அர்த்தம். அவர் ஒருவர் தான் நானே கடவுள், ஐ ஆம் த லார்ட், ஐ ஆம், நானே கடவுள் அப்படின்னு பகவத்கீதையில் பகவான் சொன்னார். அதில் நாம் எந்த நாமத்தை சொன்னாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாமத்தை தவத்தால் வாங்கியிருக்கிறாங்க. ராவணனுக்கு கிடைச்சது ஒரே ஒரு மந்திரம் இல்லை, இல்லை வேற வேற அரசர்களுக்கு கிடைச்சது ஒரே மந்திரம். ஒவ்வொருத்தருக்கும் பிரம்மா வந்து அருளியது வேற வேற மந்திரங்கள். அதே போல நமக்கும் நமக்காக வாழ்ந்த, நமக்காகவே வாழ்ந்து போன எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் பல பல ஆண்டுகள் தவம் இருந்து இந்த நாமத்தை வரமாக வாங்கி நமக்கு அருளிட்டு போயிருக்கார். இந்த எளிதான நாமத்தை நாம் சொல்ல சொல்ல நம்முடைய வாழ்வு வசப்படும், வாழ்க்கை இனிமையாகும், நம்முடைய குடும்பம் வீட்டில் இருக்கிற எல்லா துன்பங்களும் போகி குழந்தைகள்லாம் நல்ல கல்வி பெற்று நல்ல வேலைவாய்ப்பு பெற்று குழந்தைகளெல்லாம் நீண்ட ஆயுளோடு நம்முடைய வயதான காலங்களும் இன்பமாக மகிழ்ச்சியாக கழியும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கு நம்முடைய முன்னோர்களும் ஞானிகளுமே ஆதார். அதுக்காக தான் இவ்வளோ பேரை நம்ம சொல்லியிருக்கோம். புரியுதுல்ல? அப்போ யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயங்கிற நாமத்தை விடாமல் ஜெபிப்போம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்ங்கிற நாமத்தையும் கூடவே உச்சரிப்போம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலாங்கிற நாமத்தை விடாமல் சொல்லுவோம். இந்த நாமங்கள் ஏற்கனவே பலன் பெற்றது. ஏற்கனவே இந்த நாமத்தை சொல்லி எல்லோரும் இறைவனோடு இறைவனாக ஐக்கியமான நாமம், நம்ம கண்ணால் கண்ட உண்மை, நம்ம கண்ணால் பார்த்த சத்தியம், நம்ம கண்ணால் பார்த்த சாட்சிகள். அதெல்லாம் இந்த நாமங்களை விடாமல் ஜபிக்க ஜபிக்க எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் நமக்கு எல்லா வளங்களையும் அருள்களையும் அருள்வார் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் எல்லா குடும்பத்தில் எல்லா வளமும் அருளும் நலமும் பெற்று, இங்கே வராத பக்தர்களுக்கும் இந்த காணொளியை காணுகின்ற பக்தர்களுக்கும் பகவான் எல்லா அருளும் வழங்கி யாதொரு துன்பமும் நேரிடாமல் யாதொரு கஷ்டமும் வராமல் காத்து எல்லோரையும் பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பாருங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். யோகிராம் சுரத்குமார்.